வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், முட்டை ஓட்டை கொண்டு சொத்தை பற்களை போக்குவது எப்படி? மோசமான வாய் சுகாதாரத்தால் கிருமிகள் பற்களை தான் சொத்தையாக்குகின்றன. வாயில் சொத்தை பற்கள் இருந்தால் அது கடுமையான வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே முடிந்த அளவு சொத்தை பற்கள் வராமல் பார்த்துக் கொள்வதே சிறந்தது. ஒருவேளை சொத்தை பற்கள் இருந்தால் அதை போக்க பல இயற்கை வழிகள் உள்ளன. அதில் ஒன்று முட்டை ஓடு. ஆம், முட்டை ஓட்டை கொண்டு சொத்தை பற்களை போக்க முடியும். ஏனெனில் இதில் ஏராளமான அளவில் கால்சியம் மற்றும் இருபத்தி ஏழு கனிம சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஆய்வு. ஹங்கேரிய மருத்துவர் முட்டை ஓட்டின் ஆரோக்கிய பண்புகள் குறித்து உயிரியலாளர் மற்றும் மருத்துவர்களுடன் சேர்ந்து ஆய்வு நடத்தினார். பத்து ஆண்டு ஆய்வு. பத்து ஆண்டுகள் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் முட்டை ஓட்டில் எளிதில் உறிஞ்சும்படியான கால்சியம் ஏராளமான அளவில் இருப்பது கண்டறியப்பட்டது. பிலிப்பைன்ஸ் ஆய்வு. பிலிப்பைன்ஸில் உள்ள பல் மருத்துவக் கல்லூரியில் மேற்கொள்ளப்பட்ட மற்றொரு ஆய்வில் முட்டை ஓட்டிலிருந்து தயாரிக்கப்படும் டூத் பேஸ்ட் பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்வதோடு பற்கரைகள் உருவாவதை வாய்ப்பையும் குறைப்பதாகவும் வலிமையான எனாமலை கொண்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. சொத்தை பற்கள் போகும். முட்டை ஓட்டில் உள்ள கால்சியம் மற்றும் இதர கனிம சத்துக்கள் ஆரோக்கியமான எனாமலுக்கு தேவையானவை என்றும் சொத்தை பற்களை தடுக்கும் எனவும் ஆய்வுகளின் முடிவில் தெரிய வந்துள்ளது.
T V dot com.
முட்டை ஓட்டில் உள்ள இதர கனிம சத்துக்கள். முட்டை ஓட்டில் மக்னீசியம், இரும்பு சத்து, potassium, aluminium, phosphorus, sulphur, silicon, sodium போன்ற கனிம சத்துக்கள் நிறைந்துள்ளன. தயாரிக்கும் முறை. முட்டை ஓடுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி நன்கு நீரை கொதிக்க ஆரம்பித்ததும் அதில் முட்டை ஓடுகளை போட்டு ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்து இறக்கி முட்டை ஓடுகளை உலர்த்தி நன்கு மென்மையாக பொடி செய்து கொள்ள வேண்டும். பயன்படுத்தும் முறை. தினமும் இந்த முட்டை ஓடு பொடியை அரை டீஸ்பூன் உண்ணும் உணவில் அன்றாடம் சேர்த்து வர வேண்டும். இதர நன்மைகள். எலும்பு திசுக்கள் கால்சியத்தால் ஆனது. ஆகவே எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுபவர்கள் முட்டை ஓட்டின் பொடியை உணவில் சேர்த்து வந்தால் எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான கோளாறுகளில் இருந்து விடுபடலாம். முக்கியமாக கால்சியம் குறைபாடு ஏற்படும் அபாயத்தை தவிர்க்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.